ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா, அதாவது அப்போதைய சோவியத் யூனியன், அமெரிக்காவின் அண்டை நாடான கியூபாவில் ஒரு ரகசிய ஏவுகணை தளத்தை அமைத்தது. அதனை எப்படியோ மோப்பம் பிடித்து விட்ட அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி, கியூபாவிலிருந்து ஒரு ஏவுகணை கிளம்பினாலும் சோவியத் யூனியன் என்ற நாடே இருக்காது என்றார். உடனே கியூபாவில் அமைக்கப்பட்ட ஏவுகணை தளத்தை ரஷ்யா காலி செய்தது. இந்த செய்தி மூலம் அமெரிக்க ஜனாதிபதியின் ஒற்றை வார்த்தைக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த பதவி எது என்றால் அது அமெரிக்காவின் ஜனாதிபதி பதவிதான். ஏனென்றால் அந்த நாடுதான் வல்லரசு. அமெரிக்காவிடமிருந்து கடன் வாங்காத நாடுகள் கிடையாது. நிதி, ஆயுதம், தொழில்நுட்பம் என அனைத்து துறைகளிலும் முன்னணியில் இருப்பது அமெரிக்காதான். ஜப்பான் மீது அணுகுண்டுகளை வீசி இரண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது அமெரிக்காதான். அமெரிக்க ஜனாதிபதி சொல்வதை எந்த நாடும் தட்டாது, கேட்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அதற்கு குந்தகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். அவர் பார்ப்பதற்கு ஒரு பிக் பாஸ் போல இருந்தாலும் குழந்தை போல் செயல்படுகிறார். சில நேரங்களில் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். காலையில் ஒரு கருத்து, மாலையில் ஒரு கருத்து என்று மாறுபடுகிறார். அவரது பேச்சுக்கள், செயல்பாடுகள் உலகின் மற்ற நாட்டு தலைவர்களை நிலைகுலையச் செய்கிறது. இது இப்போது மட்டுமல்ல, கடந்த காலத்திலும் இதே நிலைதான். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா உச்சகட்டத்தில் இருந்தபோது அமெரிக்க விஞ்ஞானிகள் தடுப்பூசியை கண்டுபிடித்தனர். அப்போது ட்ரம்ப் இதனை ஊசி மூலம் போடுவதற்கு பதில் அப்படியே குடித்து விடலாம் அல்லவா என்று குழந்தை போல் கேட்டார். மறைந்த போப்பாண்டவர் பிரான்சிஸை ஒரு முறை சந்தித்த போது அவர் கையை பிடித்து இழுத்து விளையாடினார். அதேபோல் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களை சந்தித்து கை கொடுக்கும் போதும் அவர்களது கையை வேகமாக அமுக்கி வலி ஏற்படுத்துவார். அதனால் அந்த தலைவர்கள் செய்வதறியாமல் தவிப்பார்கள். இப்போது இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற ட்ரம்ப் செயல்பாடுகள் உள்ளூரில் மட்டுமல்ல, உலக நாடுகளிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அமெரிக்காவில் குடியுரிமை விவகாரம், அகதிகளை வெளியேற்றுவது போன்ற நடவடிக்கைகள் அமெரிக்கர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அமெரிக்காவின் நீண்டகால நட்பு நாடான கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்றார். அதன்பின் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை உயர்த்தி உலக நாடுகளுக்கு வர்த்தக போரை அறிவித்தார். சீனாவிற்கு நூத்தி ஐம்பது சதவிகிதம் வரை வரி உயர்வு செய்தார். பதிலுக்கு சீனாவும் வரியை உயர்த்தியது. அதனால் வேறு வழியின்றி ட்ரம்ப் வரியை குறைத்து அதிலிருந்து பின்வாங்கினார். வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நடந்த சந்திப்பில் கடுமையாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் அதனை அனைவரும் பார்க்கும் வகையில் நேரடி ஒளிபரப்பு செய்தார். தேர்தலுக்கு முன்பு நான் அமெரிக்க ஜனாதிபதியானால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போரை நிறுத்துவேன் என்றார். அவர் ரஷ்யாவை பணிய வைப்பார் என்று பார்த்தால் ரஷ்யாவிற்கு ஆதரவாக பேசி உக்ரைனை போர் நிறுத்தம் செய்ய சொன்னார். அதோடு உக்ரைன் இந்த போர் மூலம் இழந்த பகுதிகளை மீண்டும் கேட்கக்கூடாது என்ற நிர்பந்தம் செய்தார். அதோடு புதினை பாராட்டி ஐரோப்பிய நாடுகளை அதிர்ச்சியடைய செய்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்து முதலில் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்தார். ஆனால் பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் தான் இந்தியா போரை நிறுத்தியது என்று இந்தியா சொன்னபோதும் நான் தான் போரை நிறுத்தினேன் என்று இதுவரை பத்தொன்பது முறை கூறிவிட்டார். பிரதமர் மோடியும் ட்ரம்பின் கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் போர் புரியும் என்று ட்ரம்ப் கூறினார். பின்னர் ஈரானில் உள்ள அணு ஆயுத மையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அதற்கு மறுநாள் கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் குண்டு வீசியது. அதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது என்று ட்ரம்ப் அறிவித்தார். அதாவது அமெரிக்காவை தாக்கிய பிறகு அவர் வெளியிட்ட இந்த அறிவிப்பை அமெரிக்கர்களே விரும்பவில்லை. ஆனால் ட்ரம்ப் கெஞ்சியதால் தான் போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டோம் என்று ஈரான் கூறி ட்ரம்பை கேவலப்படுத்தியது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று சொன்னது. அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் எனக்கெல்லாம் தருவார்களா, தனக்கு தர வேண்டும் என்ற ரீதியில் ஆதங்கமாக பேசினார். பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவார் என்று நம்மூரில் சொல்வது போல இஸ்ரேலை போர் புரிய தூண்டிவிட்டு இப்போது போர் நிறுத்தம் என்று ட்ரம்ப் சொல்வது எல்லாம் நோபல் பரிசுக்காகத்தானோ என்று விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.